الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். எனவே தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் வீணான கேளிக்கை பேச்சுகளை விட்டும் தவிர்ந்திருப்பதன் மூலம் இந்த ஜும்ஆவுடைய முழு நன்மைகளை அடையும் பொருட்டு வார்த்தைகளில் கவனம் இல்லையேல் வருந்தக்கூடிய நிலை வரும் என்கிற தலைப்பில் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு எண்ணற்ற நியமத்துகளை வழங்கியிருக்கின்றான். உதாரணமாக நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நாம் சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இதில் இதில் எண்ணற்ற படிப்பினைகள் புதைந்து கிடைக்கின்றனர். குறிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் நம்முடைய நாவையும் நம்முடைய பார்வையையும் நம்முடைய மர்மஸ்தலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக எச்சரிக்கை செய்கின்றான். நம்முடைய நாவு இருக்கின்றதே, இது ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், அதே சமயத்தில் அதே நாவை கொண்டு அந்த மனிதனுக்கு இழிவையும் ஏற்படுத்தும். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து பனி இஸ்ராயிலுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் இவ்வாறாக எச்சரிக்கை செய்கின்றான். வகுல் லிஇபாதி யகூலு அல்லதீ ஹிய அஹ்சன். நபியே, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் கூறுவீராக, அவர்கள் அழகிய சொற்களையே பயன்படுத்தட்டும்.
இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், நிச்சயமாக அவர்களுக்கிடையில் தீயதை தூண்டி விமர்சனம் செய்வான் ஷைத்தான். மேலும் இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவ்வம் முபீனா, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கின்றான் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் நம்முடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நாவை பேணி நடக்க வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் மீது நாம் அதிகமான கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். புகாரியிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் ரித்வானில்லாஹ், அதாவது ஒரு அடியான் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளின் மூலம் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னால், அல்லது அவன் பயன்படுத்திய வார்த்தைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, அவன் அதை கொண்டு அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று சொன்னால், லா யுல்கிய லஹா பாலன், அதை அவன் பொருட்படுத்தாவிட்டாலும் இர்ஃபஉல்லாஹு பிஹா தரஜாத், அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தை கண்ணியத்தை உயர்த்துவான் என்பதாக. அதே போல வ இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் சஹத்தில்லாஹ், ஒரு அடியான் வார்த்தைகளை வெளிப்படுத்துகின்றான், அவன் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ்விடத்தில் கோபத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், லா யுல்கிய லஹா பாலன், அவன் வெளிப்படுத்திய வார்த்தைகளை அவன் பொருட்படுத்தாவிட்டாலும் யஹ்வீ பிஹா ஃபீ ஜஹன்னம், அவன் வெளிப்படுத்திய வார்த்தைகளின் மீது அல்லாஹ் கோபம் கொண்டு அவனுடைய இருப்பிடத்தை நரகமாக ஆக்குகின்றான் என்பதாக புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. நாம் இந்த ஹதீஸ் மூலம் உணர வேண்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், பிறர் மீது நம்ம நாம் ஏற்படுத்தக்கூடிய விமர்சனங்கள் எந்த அளவிற்கு கவனம் வாய்ந்ததாக அமைகிறது என்பதாக. உதாரணமாக மலாய் மொழியிலே ஒரு பழமொழி உண்டு. அதாவது கெரனா புலுட் சண்டன் பினசா, கெரனா முலுட் படன் பினசா. நாம் உட்கொள்ளக்கூடிய உணவில் தேங்காய் பால் சேர்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய சுவை அதிகமாக இருக்கும். ஆனால் அதே தேங்காய் பால் தான் அந்த உணவை சீக்கிரமாக கெடவும் செய்துவிடும். அதே போல்தான் நம்முடைய நாவை கொண்டு பல்வேறு இடங்களில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்பட்டாலும், அதன் மூலம் நகைச்சுவை வெளிப்பட்டாலும், அதே நாவை கொண்டுதான் நாம் பல்வேறு இடங்களில் பல இடங்களில் நம்முடைய கண்ணியத்தையும் குலைக்கக்கூடிய விஷயமாக அது அமைகிறது. அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, திர்மீதியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், சஅத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா அஸ்பஹ இப்னு ஆதம் ஃபஇன்னல் அஅதாஅ குல்லஹா தக்ஃபுருல் லிசான். ஆதமின் மகன் அவனுடைய அதிகாலையை துவங்கும் பொழுது அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் அவனுடைய நாவை நோக்கி அவனுடைய நாவிற்கு நினைவுபடுத்துகிறது. தகூல் இத்தகில்லாஹ ஃபீனா, எங்களுக்காக நீ இறைவனை அஞ்சிக்கொள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்னமா நஹ்னு பிக், நாங்கள் உன்னோடு இணைந்திருக்கின்றோம். ஃபஇன் இஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ நிலையாக இருக்கிறாய் என்று சொன்னால் உன்னோடு சேர்ந்து நாங்களும் நிலையாக நேர்வழியில் இருப்போம். வ இன் இஅ்தஜஸ்த இஅ்வஜஜ்னா, நீ வழிகட்டி விட்டாய், உன்னுடைய நாவை கொண்டு இழிவு ஏற்படுத்தி விட்டாய் என்று சொன்னால் உன்னோடு சேர்ந்து நாங்களும் கை சேதப்படுவோம் என்பதாக உடலின் உறுப்புகள் நாவிற்கு அனுதினமும் நினைவு கூறுகிறது என்று சொன்னால் நாம் நாவுடைய விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மலேசிய திருநாட்டை பொறுத்தவரை நாம் ஒரு சராசரி மனிதன் மீது அல்லது ஒரு சமூகத்தில் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான நபரை தரக்குறைவாக வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள் மீது ஒரு செயலை இட்டுக்கட்டி சொல்லும் பொழுது, அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு பழி சுமத்தும் பொழுது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்பும் பொழுது, இந்த நாட்டின்படி அது ஒரு குற்றவியல் தன் சட்டமாக, அது அது ஒரு மிகப்பெரிய சட்டவிரோத குற்றமாக அது பார்க்கப்படுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் four hundred ninety nine section code of penal code, அதாவது இம்மலேசிய சட்டத்தின்படி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செக்ஷனின் படி எவன் ஒருவன் ஒரு மனிதனின் கண்ணியத்தை குலைக்கும் விதமாக தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி பொது இடங்களில் அல்லது சமூக ஊடகங்களில் அவன் மீது அவதூறு பரப்புகின்றானோ, அவனுக்கு இழிவை ஏற்படுத்தும் விதமாக தேவையில்லாத இட்டுக்கட்டக்கூடிய செய்திகளை அவன் பரப்புகின்றானோ, அது உண்மையில் நிரூபணம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அவனுக்கு குறைந்தது இரண்டு வருட சிறை தண்டனை இந்த நாட்டின்படி அவனுக்கு அமலாக்கப்படுகிறது. அத்தோடு சேர்த்து இந்த அரசு அவனுக்கு தேவையான அபராதத்தையும் வழங்குகிறது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது நாம் சாதாரணமாக நாம் வாழக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய தண்டனை. இது அல்லாஹ்விடத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், நாம் அனுதினமும் போதுகின்றோம், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, எவன் ஒருவன் குறை சொல்லி திரிவானோ புறம் பேசி திரிவானோ நிச்சயமாக அவனுக்கு கேடுதான் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, சூரத்துல் அஹ்ஸாபுடைய இறுதி வசனங்கள் நமக்கு அழகிய அழகிய நல்ல விஷயங்களை நமக்கு போதிக்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனோ, ஈமான் கொண்ட மக்களே, இத்தகில்லா, எங்கெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் அழைக்கின்றானோ அங்குதான் குறிப்பாக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு அறிவுரை வழங்குகின்றான். காரணம், நாம் நிறைய இடங்களில் என்னதான் தக்குவாவாக இருந்தாலும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தாலும் நாம் இறைவனுக்கு பயப்படாமல் நிறைய இடங்களில் தவறுகளை இழைக்கின்றோம். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் நல்ல வார்த்தைகளையே பயன்படுத்துங்கள் என்பதாக. எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதை நாடுமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பயண பயன்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு அறிவுரை வழங்குகின்றான். அவ்வாறு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், அல்லாஹ் உங்களுடைய அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு இலகுவாக ஆக்கின்றான்.
லக்கும் துனூபக்கும், இதன் பொருட்டு நீங்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தும் பொருட்டு உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். ஒமை யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. எவர் அல்லாஹ்வையும் நபியையும் வழிபடுகிறாரோ அவருக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்மை சுற்றியுள்ளவர்களை கண்ணியங்களை எந்த வகையிலும் நாம் குலைத்து விடக்கூடாது. குறிப்பாக ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், முஸ்லிம்களாக விளங்கக்கூடிய நாம், ஒரு தனிநபரையோ சமூகத்தில் அந்தஸ்து மிக்க ஒரு ஒரு கூட்டத்தாரையோ ஒரு பிரிவினரையோ ஒரு குழுவினரையோ அல்லது ஒரு சமூகத்தையோ எந்த வகையிலையும் நாம் இழிவுபடுத்தி விடக்கூடாது நம்முடைய நாவின் வழியாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாம் வாழக்கூடிய காலங்களில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி இறைவன் நமக்கு பொக்கிஷமாக வழங்கியிருக்கக்கூடிய இந்த நாவை நல்ல அழகிய முறையில் பயன்படுத்துவதன் மூலம் அவனுக்கு பிடித்தமான அடியார்கள் கூட்டத்தில் நம்மை இணைப்பானாக. ஒமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ்.